வணக்கம். Hi hi everyone, welcome. Happiest morning. இனிய காலை பொழுது, இனிதான பயணங்கள். இன்னைக்கு நாம் ஒரு சின்ன குட்டி லைவு டிரைவில் நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஸோ ட்ராவல் பண்ணும்போது மஸ்ட் பி ஹெல்மெட். காரில் போனீங்கன்னா சீட் பெல்ட் ரொம்ப முக்கியம். ஸோ இது ரொம்ப முக்கியமாக மெயின்டைன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த பயணங்களில் ஒவ்வொரு சின்ன சின்ன இன்ஸ் இன்ஃப இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எப்போவுமே வந்து நீங்கள் சாலை பயணங்களில் நமக்கே தோணும், நமக்கே நம்மளை அறியாமல் நமக்கே சில யோசனைகள் வரும். அந்த யோசனைகள் நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பட் எனக்கு அந்த மாதிரி தான் தோணும். நிறைய சிந்தனைகள், நிறைய யோசனைகள் எனக்கு வந்து அதில் வெளிப்படுத்தும். அதை நான் அப்சர்வ் பண்ணுவேன். புது புது சிந்தனைகள் நமக்கு வரும். ஏன்னா சாலை அப்படிங்கிறது சாலை அப்படின்னு மட்டும் கிடையாது, குறிப்பாக பயணங்களில் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம வந்து அப்சர்வ் பண்ண நேரிடும். அப்போது நமக்கான பல விஷயங்களை நமக்கு நமக்கே வந்து ஒரு வெற்றியை தரும். அந்த மாதிரி தான் இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கு வீட்டில் வந்து ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படின்னா நம்ம வீ வீடை விட்டு வெளியே வந்துடுவோம். அந்த மாதிரி டைமில் நம்ம வெளியே வரும்போது நமக்கான ஒரு சிந்தனைகள், அட இது இப்படி பண்ணால் எப்படி இருக்குமே, அட இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத நமக்கே தோணும். அப்படி தோணும்போது நமக்கு ஒரு உள்ளார்ந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி செம்மையாக பூஸ்டப் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு எனர்ஜி பூஸ்டப் உங்களுக்கு தோ வந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதாங்க எங்கள் ஊர் கிருஷ்ணகிரி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இனிதாக வரவேற்கிறது. இது இங்கே தாங்க மோஸ்ட்லி டிராஃபிக் இருக்கும். இங்கே ஒரு கீழே ஒரு இங்கே ஒரு ஃப்ளைஓவர் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பட் அதுக்கு வாய்ப்புகள் கம்மி. சாட்டர்டே சண்டேஸ் எல்லாம் பயங்கரமாக டிராஃபிக் இருக்குங்க. இதழ்கள் பூ போலும் உன் வானம் கீர்த்தனம், உன் வாசம் மோகனம், ஆயிரம் பாடல்கள் உன்னோடு வந்தேனே, பொன்மானே சங்கீதம் பாடிவா. உன் வானம் பொன்னூஞ்சலாடி வா. உல்லாச தேன் கடல் உள்ளாரும் பூங்குழல் அம்மானே செம்மேனே பொன்மானே சங்கீதம் பாடிவா. லா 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 லா. ஆயிரம் சோலை ஆடி வரும் வேளை.